இன்றைய முக்கிய செய்திகள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஜூலை எட்டாம் தேதி ரஷ்யாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழக சட்டசபையில் திருவண்ணாமலை நாமக்கல் காரைக்குடி புதுக்கோட்டை ஆகிய நகராட்சிகளை மாநகராட்சியாக தரம் உயர்த்துவதற்கான மசோதா நிறைவேற்றம் செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் துறையில் இருபத்தி ஒரு பிரிவுகளில் மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வுகள் வருகின்ற டிசம்பருக்குள் நடத்தி முடிக்க திட்டமிட்டுள்ளதாக சட்டசபையில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் இ சேவை மையங்களின் எண்ணிக்கையை முப்பத்தி ஐயாயிரமாக உயர்த்த இலக்கு நிர்ணயித்துள்ளோம் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஒட்டி வீடு வீடாக சென்று பூத் ஸ்லிப் வழங்கும் பணி தொடங்கியது பழனியில் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு பட்டயம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தர்மபுரியில் முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பஸ் ஸ்டாண்ட் பணிகளை தொடங்க நகராட்சி கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது கலச்சாராயம் தயாரிப்பு விற்பனை செய்பவர்களுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ரிலையன்ஸ் ஜியோ ஏர்டெல் ஆகிய நிறுவனங்களைத் தொடர்ந்து ஓடஃபோன் ஐடியா நிறுவனமும் தனது ரீசார்ஜ் கட்டணங்களை உயர்த்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது நீலகிரி மாவட்டத்தில் ஏழாயிரம் பேர் வீடுகள் கட்ட விண்ணப்பித்து காத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வாயிலாக வேளாண் அலுவலர் மற்றும் தோட்டக்கலை அலுவலர்கள் பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள நூத்தி முப்பத்தி மூன்று நபர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் யுஜிசி நெட் தேர்வானது வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் செப்டம்பர் நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கலச்சாராயத்தை முற்றிலுமாக ஒழிக்கும் நோக்கில் அதற்கான தண்டனைகளை கடுமையாக்க வகை செய்யும் மதுவிலக்கு சட்ட திருத்த மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேறியது தமிழ்நாட்டில் சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் கடன் வழங்கப்படும் என்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார் திருவண்ணாமலை மாவட்டத்தில் புதிய மினி டைட்டில் பூங்கா அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது டிஎன்பிஎல் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரின் எட்டாவது சீசன் ஜூலை ஐந்தாம் தேதி தொடங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் குறுவை சாகுபடி பயிர் காப்பீடு ஆனது வருகின்ற ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் விவசாயிகள் பதிவு செய்து கொள்ளலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது ஊட்டி மற்றும் கொடைக்கானல் சுற்றுலா செல்வதற்கு செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை இ பாஸ் கட்டாயம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சேதமடைந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் மறு கட்டுமானம் செய்யப்படும் என்று முதலமைச்சர் மு க அவர்கள் தெரிவித்துள்ளார் நீட் விளக்கு சட்ட முன்வடிவுக்கு உடனடியாக ஒப்புதல் வழங்க வேண்டும் என தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது ஒலிம்பிக்கில் பங்கேற்றவர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகையாக வழங்கப்பட்டு வரும் ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து ஏழு லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழக மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டமானது ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஐந்து ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்படும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரத்யோக மருத்துவமனை சென்னையில் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை கிண்டியிலும் தஞ்சாவூரிலும் குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு பன்னோக்கு மருத்துவமனையானது இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிறுவப்படும் என்று மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் அறிவித்துள்ளார் தனியார் மினி பேருந்துகள் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவு இயங்கும் திட்டத்திற்கான வரைவு அறிக்கையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது இருபத்திரண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை தொண்ணூற்றி நான்கு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்